வணக்கம் மக்களை, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாண யூடியூபர்ஸால அடுத்தடுத்ததாக 2 விக்கெட்டுகள் விழுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் வேறு விதமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண யூடியூபர்ஸை நம்பி தங்களோட வாழ்க்கையை இழந்த இல்லை தங்களுடைய அந்த இமேஜை இழந்த நபர்கள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதில் முதல் நபர் யாருன்னா தியாகி. அந்த மனுஷன் பேசாமல் தன்னுடைய காசை மகள் அனுப்புகிற 2000 கோடியை, மாதத்துக்கு 2000 கோடியை உதவித்தொகையாக கொடுத்து கொண்டு வந்துச்சு வர்ற ஆட்களுக்கு. அது பேசாமல் கொடுத்து கொண்டு வந்துச்சு. அப்பப்போ நியூஸில் வேற தொடங்கிச்சது. அதுதான் காணும் யூடியூபர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கினாங்க. யூடியூபர்ஸ் அவருடைய வாழ்க்கையில் இறங்கினதை வந்து அவரும் வந்து வித்தைகளை காட்ட தொடங்கினார். லைக்கை ஏற்றினாங்க இவங்க யூடியூபர்ஸ்காரர். அதுக்கப்புறம் இப்போ யூடியூபும் இல்லை, ஆளும் இல்லை, எங்கே போனாலும் தெரியல. இடையில கேஸ் கூட நடந்திருக்கு அவருக்கு. என்னன்னு சொல்லி அந்த காலை பணத்தை வந்து காலால் மிதிச்சு அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இதெல்லாம் வருது. காரணம் அது யூடியூப் அப்படின்றது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். இப்போ இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண ஆக்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாக ஒரு வீக்னஸ் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது காசு வச்சிருக்காங்க உதவி செய்கிறவங்களுக்கு ஒரு போலி கௌரவ வெறி ஒன்று இருக்குது. அதை வந்து இந்த யூடியூப்காரர்கள் வந்து யூடியூப்பால் சிலது அதை ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது என்ன அந்த போலி கௌரவத்தை வந்து கொஞ்சம் தங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது யூடியூப்பால்ன்றதுக்காண்டி யூடியூபர்ஸுக்காண்டி இவங்க வந்து தலையாட்டுவாங்க. யூடியூபர்ஸ் வந்து அதை வந்து பயன்படுத்தி கொள்வது. இப்போ தியாகிக்கு அதுதான் நடந்தது. தியாகி நார்மலாக செஞ்சு கொண்டு வந்த வரைக்கும் ஒரு அளவான போது அளவான விஷயமா எல்லாமே சரியாக நடந்தது. எப்போ அந்த போதை தலைக்கேறி யூடியூப் வந்து இதண்டிச்சதோ அதுக்கு பிறகு என்ன சொன்னால் தன்னை மறந்து ஏதோ எல்லாம் செய்ய வலிக்கிட்டார். அதாவது அவற்ற விஷயம் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட அவர் ஓவராக போகிறார். யூடியூப்பே தொடங்கி யூடியூப்பே முடிச்சு வச்சுட்டது. அதோட அவர் சரி. அதுக்கு பிறகு அர்ச்சுனான்னு சொல்லி ஒரு டாக்டர் வந்திருக்கிறார். அவருக்கு அவர்கிட்ட ஆஸ்பத்திரியில் பிரச்சனை, சக மருத்துவரோட சண்டை, எல்லா அவருக்கு வந்து ரெண்டு பிரச்சனையும் இருக்குது. மக்களோட பிரச்சனையும் இருக்குது, தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையும் இருக்குது. எங்களுக்கு வடிவாது தெரியுது. வெறும் மக்களோட பிரச்சனை மட்டும்தானான்னு சொல்லி நாங்கள் ஒரு நாளும் சொல்ல இல்லாத, அவரும் அதை சொல்ல இல்லாது. சரியா? அதுக்கு ரெண்டும், அதாவது என்ன தனிப்பட்ட ரீதியாக மருத்துவ சக மருத்துவர்களையும் ஒரு வெறுப்பம் இருக்குது, மக்களோட பிரச்சனையும் இருக்குது. அதாவது சக மருத்துவர்களோட வெறுப்பை நேராக சொல்லிடலாது அவரால். அதை வந்து மக்களோட பிரச்சனையாக மாற்றி மக்களுக்கு நல்லா நடக்கணும் அப்படின்ற ஒரு போர்வையில தான் அவர் வந்து காய்ச்சிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் யூடியூப் வந்து அவர்கிட்ட வாழ்க்கையில் இறங்குது. அப்போவே நிறைய பேர் சொல்லிட்டோம் இது வந்து சரி அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கல் பியரில் நிற்கிது. அவர்கிட்ட வாய்க்கு வந்து கன்று மூக்குக்குள்ள இருக்கிறது வந்து அவருக்கு பெரிய ஒரு ஆபத்து எதிரியாக மாறி இருக்கிறது. அவர் தனக்கு நிறைய எதிரிகள் இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் கடைசியை பார்த்தா அந்த எதிரி அவர்கிட்ட வாய் தான். அது அவர் அதை இன்னும் விளங்கி கொண்ட மாதிரியே தெரியல. எந்த யூடியூப்காரன் போனாலும் கையில் தான் தோளில் கையை போட்டு போட்டி இருக்கிறதா இருக்குது வேலை. அவர் நினைச்சிட்டு இருக்க இதெல்லாம் தன்னை மேலே ஏற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கொஞ்சமாக பப்பா மரத்தில் ஏற்றிட்டு தள்ளி விட்டுருவோம். அதான் யூடியூப். இவங்க நாலு நாளைக்கு அதை செய்வாங்க. அவர் அது பிறகு ரெண்டுக்கு மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் கோல் பண்ணாலும் அவன் யூடியூப்காரன் போக மாட்டான். ஏன்னு சொன்னால் அவனுக்கு ரெண்டில் இருக்கிறதான் தேவை. அப்போ தான் 4 வியூ ஏற்றலாம், 4 காசு பார்க்கலாம். இதில் அடிப்படை பிரச்சனை என்னென்னா, ஊழல் வைத்தியர்கள் ஊழல் இருக்குன்னு சொல்லி கதைக்க வலிக்கிட்டவர் கடைசியாக யூடியூப்காரங்கண்ட ஊழலுக்குள்ள சிக்கினது தான் பெரிய விஷயம். உண்மையை சொன்னால் வைத்தியர்கள உள்ள ஒரு வித வித்தியாசம், ஒவ்வொரு சிஸ்டத்திலும் ஊழல் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும், இலங்கை ஆசிய நிலவரம் இருக்குது கட்டாயம். ஏன்னு சொன்னால் இந்த சிஸ்டமே அவங்கண்ட இல்லை, வெள்ளைக்காரெல்லாம் திணிக்கப்பட்டது. அப்போ திணிக்கப்பட்டதுக்குள்ள ஊழல் இருக்கிறது சாதாரண. இப்போ வெளிநாடுகளில் இல்லை ஊழல் குறைவாக இருக்கும். அதே மருத்துவ துறை காரணம் என்ன சொன்னால் அது அவன சொந்த சிஸ்டம். இங்கே அப்படி இல்லை, இது திணிக்கப்பட்டது. திணிக்கப்பட்ட ஊழல் இயற்கை, அது இயற்கையான சொல்லியே சொல்லிக்கொள்ளலாம், சிம்பிள். சரியா? அப்போ என்ன என்ன நாங்கள் செய்யலாம்னு சொல்லி சொன்னால், இந்த யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து இவங்கண்ட ஊழல் நிறைய பேருக்கு தெரிய வர்றதில்ல வழியில். என்ன சொன்னா ஒரு லைக் ஒரு 1000 வியூ இல்லை 5000 வியூ அதிகரிக்கிறதுக்காண்டி இவங்க செய்கிற ஊழல் தான் வந்து மிகப்பெரிய. அங்கே என்ன சொன்னால் அந்த தம்ப்நெயிலில் போடுவாங்க, போட்டு அப்படியா இப்படியா வந்து போட்டு ஒரு 5000 வியூவை கூட ஏற்றிடுவாங்க. 5000 10,000 இல்லை 15,000 வியூவை கூட ஏற்றிடுவாங்க. ஏற்றினா என்ன நடக்கும்னு சொன்னால் அவனுக்கு அந்த வரி பழகிடும். இப்போ அவன் இப்போ ஆளை தேடிக்கொண்டிருப்பான், அடுத்தது யார் தனக்கு சிக்குவான்டா. அதுக்கேற்ற மாதிரி இப்போ அர்ச்சுனா தியாகி சிக்கினார், முடிஞ்சுது அவற்றை. அப்போ இந்த யூடியூப்ன்ற ஊழல் தான் தியாகியை உண்மையில விழுத்தினான்னு சொல்லணும். அதே மாதிரி அதே யூடியூப் தம்ப்நெயில் ஊழல் தான் இப்போ அர்ச்சுனாவையும் விழுத்தி இருக்கிறது. அவன் முதல் முதல் பற்றி நல்ல மாதிரி தான் எழுதுவான், நல்ல மாதிரி தான் வீடியோ போடுவான்னு சொன்னால் அப்போ தான் ஏற்றலாம் மக்களை. ஏற்றி ஓட திருப்பி என்ன தொடர்ந்து நல்லது கூட மக்கள் பார்க்க வேண்டாம். அப்போ அவனுக்கு என்ன நல்லது போடுறது இல்லை, நல்லதா கெட்டதா போடுறான்றது வந்து யூடியூப்பாக எந்த நாளுமே இது இல்லை. அவனுக்கு மக்கள் அதிகமாக வியூ வர்றதுக்கு என்ன போடணுமோ அதுதான் போடலாம். அப்போ தொடர்ச்சியாக நல்லது போட்டால் நடக்குமா? நடக்காது. தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் மக்களுக்கு சலிப்பு வரும், பார்க்க மாட்டாங்க, வியூ குறைஞ்சிடும். அப்போ என்ன அதே ஆளை பற்றி எதிராக போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து செய்வீர்கள் ஏதாச்சும் ஒன்று. அதுதான் நீங்கள் நடக்குது. இப்போ தியாகி போய் அர்ச்சுனாவும் போக போகிறார். இனி அடுத்ததாக சிக்குவான்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் வர்ற அப்படின்னால சில அரசியல்வாதிகள் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது யார் வந்து இந்த யாழ்ப்பாண யூடியூபர்கிட்ட சிக்கி அழிய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து இந்த அரசியல்வாதிகள் மட்டும் பயங்கர கவனமாக இருக்கிறார்கள். வந்து யூடியூபர்ஸை கிட்டவும் எடுக்கிறார்கள் இல்லையா? அவன் என்ன அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது, அவங்களுக்கு அந்த அடிப்படை தெரியுது. இப்போ அதிலும் ஒரு கவலை இருக்கிறது சொல்லிச்சுன்னா இவ்வளோக்கு விளக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு யோசிக்க வைக்குது. பார்க்கலாம். இது சம்மந்தமாக உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.